உலகத்தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது மூன்று வகையான மியூல். ஆமாங்க, இது மூன்று வகைங்கிறத விட நாலு வகை மியூல் கூட சொல்லலாம். சரி வாங்க, நாம் வீடியோவில் போய் பார்ப்போம். அது எந்த வகையான மியூல்கள் என்றால், ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு கல்கத்தா மின்ட்டு, அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழு கல்கத்தா மின்ட்டு, அடுத்தது அது வந்து ரெண்டு ரூபா காயினு, மூணாவதாக வர்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு நிக்கல் பிராஸில் அடித்த அஞ்சு ரூபா காயினுங்க. சரிங்க, நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு ப்ளஸ் காயினை பார்த்துருவோங்களா? இந்த காயின் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஏழுன்னு மூணு வருஷம் அடிக்கப்பட்ட ஸ்டீல் காயினுங்க. ஒரு நிமிஷம், இந்த காயின்களை பற்றி நாம் முன்னாடியே பார்த்துருக்குறோம். ஏன்னா அதில் வந்து ஒரு ஒரே ஒரு வகை மியூல் தான் இருந்தது அப்போது. இப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டு வகை மியூல். அந்த ரெண்டாவது வகையை சொல்லும்போது அது ஒரு ஓஎம்எஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இருங்க, நம்ம ஒன்றுன்னா பார்ப்போம். இது வந்து நாலு திசைகளை நாலு திசைகளிலும் வாழக்கூடிய மக்களை ஒன்றிணைக்கிற மாதிரியான கருத்தில் வடிவமைக்கப்பட்ட இந்த காயின் நாம் ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அப்போ வந்து ஒரு வகை மியூல் தான் இதில் இருந்தது. இப்போது ரெண்டாவது வகையாகவும் ஒன்று சேர்ந்துருக்கிறதுனால மறுபடியும் ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதை ஏன் இவ்வளோ பக்கமாக காட்டுறேன்னா, இதுக்குள்ளே ஒரு வித்தியாசத்தை நீங்கள் கண்டுக்கணுங்க. அந்த பெரிய பெரிய புள்ளியாக வச்சதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு, அந்த சிறு புள்ளிகளாக இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. இதுதான் அந்த வித்தியாசங்கள்லாம். இதை பாருங்கள். இனி அடுத்தது முன்பக்கம் திருப்பி பார்த்துக்குவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்திருக்கக்கூடிய மியூலு பாருங்கள். ரெண்டு நம்பரு, அந்த நமது தேசிய சின்னம் சிங்கமுகம், டினாமினேஷன் நம்பரு, அந்த இந்தியான்னு எழுதியிருக்கக்கூடிய அந்த ஹிந்தி மற்றும் ஆங்கில எழுத்துக்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குங்களா? நம்ம அப்படியே திருப்புவோம்.
பார்த்தீங்களா? நல்லா க கவனமாக பாருங்கள். பார்த்தீங்களா? இது ரெண்டாயிரத்தி அஞ்சில் அடித்தது, இது ரெண்டாயிரத்தி அஞ்சு, இது ரெண்டாயிரத்தி ஏழில் அடித்த அடிக்கப்பட்ட ப்ளஸ் குறியீடு. பார்த்துக்கோங்க, ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? இது வந்து ஏழில் அடிக்கப்பட்டது, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. இது அஞ்சில் அடித்தது சின்னதாக இருக்குது. அப்படியே பாருங்களேன். முதல்ல பின்பக்கம் பார்த்தீங்க, இப்போது முன்பக்கம் பார்க்குறீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்த மியூல் இது ரெண்டும் மொதல் பா பார்த்தீங்க இல்லையா, அது இது இது மூணும் வந்து இதுதான் ஒரிஜினல். அதாவது முறையாக அடிக்க வேண்டிய காயின்களில் வந்த ஒரிஜினல் காயினு. இப்போது ரெண்டாயிரத்தி ஏழில் முதல் வகை மியூலை பார்க்குறோம், பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்தீங்களா? இது முதல் வகை, இதுதான் ஒரிஜினலு. இது மியூலு. இது வந்து இது வந்து ஓஎம்எஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்தால் மியூலு, ரெண்டு பக்கமும் தவறுதலாக மாற்றி அடிக்கப்பட்டால் அது ஓஎம்எஸ். பார்த்தீங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வ அடிச்சிருக்கிற மாதிரியே நம்ம வருஷம் நம்பர் ரெண்டாயிரத்தி ஏழு அடிச்சிருக்குங்களா? பார்த்தீங்களா? இதில் எப்படி அடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ம் பார்த்தீங்களா? இதுதான் ஒரிஜினல். இது ஓஎம்எஸ், இது மியூலு, இது மியூலு, இது ஓஎம்எஸ். ரெண்டு பக்கமும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் அடிச்சிருக்க மாதிரியே வந்திருக்கிற இது அப்படியே ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த நம்பர் மட்டும்தான் இதில் மாறி இருக்குது. சரிங்களா? நம்பர் மட்டும்தான் இதில் மாறி இருக்குது. அப்புறம் ரெண்டையும் கையிலே எடுத்து வச்சு காட்டுறேன் இருங்க.
தெரியுதுங்களா? இதெல்லாம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ விவரமாக காட்டுறேன்னா, நீங்கள் எல்லாத்தையும் நல்ல முறையாக தெரிஞ்சுக்கிட்டால் தான் அதை நீங்கள் சேகரிக்க முடியும். ம் பார்த்தீங்களா? ஒன்றில் அந்த முன்னாடி இருக்கிற நம்பர் இது மாதிரி இருக்குது. உங்கள் கைகளில் வரக்கூடிய காயின்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக உன்னிப்பாக பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளோ விவரமாக உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். இதில் ரெண்டு வகை மியூல் இருக்குது. அது மியூல் அப்படிங்கிறத விடவும் இது வந்து ஒரு ஓஎம்எஸ். இந்த காயின் வந்து ரொம்ப ரேர் ரேர் மியூல், ரேர் ஓஎம்எஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓஎம்எஸ்னால் உலோகம் மாற்றி அடிக்கிறது தான் ஓஎம்எஸ். ஆனால் ரெண்டு பக்கமும் ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் அடித்தா மியூலு, ரெண்டு பக்கமும் மாற்றி அடித்தாலும் அது ஓஎம்எஸ் தான். இது எப்படி நாம் ஒரு சில ஆயிரங்களையாவது நமக்கு கொடுக்கும் இந்த காயின். சேர்த்து எடுத்து சேர்த்து வைங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் அந்த மாதிரி இருக்கிறதா இன்னும் எனக்கு தெரியல. இது எல்லாமே என்னோடய கண்டுபிடிப்புகள், சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த மூணு காயினும் செட்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியும் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே இதை கொடுக்கலாம். சரி வாங்க, அடுத்து நாம் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்திருக்கக்கூடிய நிக்கல் பிராஸ் அஞ்சு ரூபாய் காயினில் வந்திருக்கக்கூடிய இன்னொரு மியூலை பற்றி நம்ம பார்ப்போம். இந்த காயின் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது வந்து இந்த காயின் இல்லை. அது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் கல்கத்தா மின்ட்டில் வந்திருக்கக்கூடிய மியூலு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு நோய்டா மின்ட்டில் வந்திருக்கிறது. அந்த காயினை தெரியாதனமாக ஒரு சிநேகிதர் கேட்டாங்க கேட்டான்னு சொல்லி கொடுத்துட்டேங்க. ஆனால் இதை நான் தரமாட்டேன். நாம் இந்த மாதிரியான ரேர் காயின்களை சேர்த்து வச்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்திருக்கக்கூடிய கல்கத்தா காயின் வந்து ஓரளவுக்கு ரேர்னால் இது நல்ல ரேர் காயின் தாங்க. நிக்கல் பிராஸில் அடித்தது. இந்த மியூல் எப்படி வந்ததுன்னா, இதே வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு ரூபா காயினு ஸ்டீலில் அடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டீல் காயினில் அடிச்சிருக்கக்கூடிய அந்த சிங்கம் தான் இங்கே மாற்றி வந்திருக்குது. சரிங்களா? அதுதான் மியூல். சரி, நாம் பார்த்துட்டோம். இந்த மியூ மியூல் வகையை நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்தது ஒரு நல்ல ரேர் வீடியோவோட டைவரைட்டி காயின்கள்லாம் நிறையா சேர்த்து வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன். நீங்கள் அந்த மாதிரியான காயின்களை சேர்த்து வைங்க. இந்த மாதிரி மியூல், ஓஎம்எஸ், ரேர், ஸ்கேர் இதையெல்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் நீங்கள் சேர்த்து வச்சுறதுக்கு உண்டான பலனை அனுபவிக்கலாம். தேவையில்லாத காசுகளை எல்லாம் சேர்த்து வைக்காதீங்க. இந்த மாதிரியான காயின்களை எடுத்து சேர்த்து வைங்க. சரிங்களா? சரி, இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.